இந்த மாதிரி Bigg Boss என்ற ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து Gayathiri என்றவங்க வந்து சேரி பெண்கள்னு சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு எங்களை வந்து கேட்டாங்க. அவங்க உடனடியாக நம்ம வந்து அடிதெல்லாம் இறங்கிட்டா அது சட்டத்துக்கு விரோதமானது, சட்டப்பூர்வமாக என்ன அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அவங்களுக்கு என்ன சட்டப்பூர்வமாக தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அதை நம்ம செஞ்சால் தான் அடுத்தவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்க. கமிஷனராண்ட போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம் இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக அப்படின்ட்டு இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக கமிஷனராண்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவர் வந்து கமிஷனர் வந்து எதுக்காக வந்திருக்கீங்க, நாங்கள் இது மாதிரி எங்களுக்கு குழந்தைங்க வந்து சேரியில் வாழுற மக்கள் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க, அது வந்து எங்களுக்கு மன உடைச்சலாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ ஐயா நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் ஐயா அப்படின்னு அவராண்ட சொல்லிட்டோம். கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நிகழ்ச்சி வந்து செய்தியில் விளம்பரம் வந்தால் அந்த நிகழ்ச்சி நடக்காத அளவுக்கு நாங்கள் தடை செய்வோம். சட்டப்பூர்வமாக காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து அதை வந்து நிறுத்திட்டாங்கன்னா இதை நாங்கள் பெருசாக எடுத்துக்க போக மாட்டோம். இதை அதை வந்து நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே அவங்க கம்முன்னு இருந்தாங்கன்னா சேரியில் வாழுற மக்கள் அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டு இதை யார் தலைமை தாங்கி நடத்துகிறாங்களே, கமலதாசனாக இருக்கட்டும் இல்லை அவருக்கு பின்னாடி யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் தாக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா சேரியில் வாழ்கின்ற வந்து அடிப்படை எந்த வசதி இல்லாமல் இப்போ வந்து எங்கள் குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஒரு காரில் போகல, சாதாரண நடந்து போகிறாங்க. அப்படி நடந்து போகிறப்ப கூட அந்த பஸ்ஸில் ஒரு விபத்து நடந்து ஏதோ ஆயிடுது. எங்கள் சேரியில் இருக்கிறவங்க தான் குப்பை அள்ளுறாங்க, சேரியில் இருக்கிறவங்க தான் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து அது நல்ல முறையில் நடத்துகிறாங்க. சேரியில் இருக்கிறவங்க தான் ஒருத்தர் விபத்து நடந்தால் அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேரியில் இருக்கிறவங்க தான் முன் வந்து நாங்கள் ரத்தம் கொடுக்குறோம், கண் தானம் பண்ணுறோம், எங்களுடைய உடல் உழைப்பு அனைத்தையுமே நாங்கள் வந்து சமுதாயத்துக்காக தனியாக அர்ப்பணிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப சேரியிலன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அது ரொம்ப ஈழ்வாக இருக்குது. பாபா சாஹேப் அம்பேத்கர் சட்டத்தை எழுதின சரித்திர நாயகன், திட்டங்கள் வகுத்த தீர்க்க சிந்தனையாளர், பலர் கொட்டங்கள் அடுக்கிய நம்மின் கொற்றவன், வட்டமேத மாநாட்டில் ஏழைக்காக வாதித்த வல்லவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் போர்வையில் நாங்கள் இருக்கிறப்ப இதை நினைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிண்ணா எதுக்கு அவங்க அந்த வார்த்தை பேசுனாங்க, அந்த சேரிக்கு அவங்க பதில் சொல்லலைன்னா இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக அவங்கள கண்டிப்போம். அரசாங்கம் கண்டிக்கிறதுக்கு தான் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அம்பேத்கர் சொன்ன வார்த்தை வந்து நியாயம், நீதி, நேர்மை அப்படின்னு தான் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. கற்பி ஒன்று சார் புரட்சி செய்யின்னு இருக்கிறாரு பாபா சாஹேப் அம்பேத்கர். அந்த புரட்சியாளர் சொன்ன வார்த்தையை தான் இங்கே புரட்சியாக நான் பேசி கொண்டிருக்கின்றேன். இங்கே கமிஷனராண்ட வந்திருக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நடவடிக்கை எடுக்க கமிஷனர் மறுத்தார்னா இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக அனைத்து பெண்களை ஒன்றிணைத்து நான் மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் போராட்டம் கண்டிப்பாக என்னுடைய தலைமையில், தலித் மலர் தலைமையில் நான் நடத்துவேன்.
Bigg Boss நிகழ்ச்சியில ஒரு போட்டியாளராக இருக்கிற Gayathiri ரகுராம் அவங்க மேல வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
ஒரு நிகழ்ச்சின்றது சமூக ஒத்துமைக்கும் சமூகத்தை வந்து சீர்திருத்துறது தான் ஒரு நிகழ்ச்சின்னு நடக்கணும். ஆனால் இந்த Bigg Boss நிகழ்ச்சியால் சமூக ஒத்துமையாக இருக்கிற சமூகத்தை கூட பிரிச்சாள்ற ஒரு நிகழ்ச்சியாக தான் இதில் இருக்குது. Gayathiri ரகுராம் அவங்க வந்து தான் என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் ஓவியாவை திட்டும்போது சேரி பிஹேவியர்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இந்திய தலித் மக்கள் உரிமைகள் சட்டப்படி 1955ஆம் ஆண்டும் 1989ஆம் ஆண்டும் சட்டப்பிரிவின்படி பார்த்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய குற்றமாகும். ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து அவங்களை எவ்விதமாக ஒரு நடவடிக்கையிலையோ இல்லை அது வந்து சொல்லாலேயோ இல்லை வந்து அவங்கள செயலாலேயோ ஏதோ ஒரு விதத்தால் அவங்கள வந்து அந்த சேரியையோ இல்லை அந்த ஜாதி பேரையோ சொல்லும்போது இது சட்டப்படி வந்து குற்றமாகுது. அப்படி குற்றமாகுதுன்னும் போது அந்த காயத்ரி ரகுராம் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய பின்னணி, அவங்க இருக்க அரசியல் பின்னணி எல்லாம் வந்து சொல்லி தான் வந்திருப்பாங்க. இது போல் இந்த வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. அப்போது அவங்க வந்து ஒரு கலைஞனாக இருந்துங்கன்னு, கலைஞன் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு சமூக சமநிலையில் இருக்கக்கூடியது தான் கலைஞன். அந்த கால அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு கலைஞனாக இருந்துக்கிட்டு இவங்க வந்து அந்த சமூகத்தில் பிரித்து ஆளக்கூடிய ஒரு அவங்க ஒரு சக நடிகையை பார்த்து நீ வந்து உன்னுடைய நடவடிக்கை வந்து சேரி பிஹேவியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சேரியில் வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேம்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ குழந்தைகளையும் அந்த அந்த பகுதியையும் அவங்க மேம்பட்டு ஒரு சுகாதாரமான சூழ்நிலையில் ஒரு நல்ல ஒரு நடவடிக்கையில் அவங்க இருப்பிடத்தை சுத்தமாகவும் நல்ல ஒரு சுகாதாரமாக வச்சுருக்க காலகட்டத்தில் பார்க்கும்போது இவங்க சேரி பிஹேவியர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியா வந்து அதிகமாகிடுச்சு. நம்ம ஒரு வார்த்தை சொல்லும்போது அந்த வார்த்தை வந்து ஈஸியாக கேட்ச் பண்ணி போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அவ்வளோ ஒரு 4 கோடி 4.5 கோடி மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் தமிழ்நாட்டில் வந்து கமலஹாசன் அவர் தொகுத்து வழங்குற இந்த நிகழ்ச்சியில் இவங்க வந்து சேரி பிஹேவியர்னு சொல்லி ஒரு பொண்ணை வந்து கேவலமாக பேசும்போது பார்த்திங்கன்னா இது வந்து சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். இது இந்த சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சேரி பிஹேவியர்னு சொல்கிறத அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளரும் அதை பொறுத்துக்குன்னு அதை சகிச்சுக்கிறாருன்னா அவரும் குற்றவாளி ஆகிறாரு. எல்லாத்துக்கும் மேலே இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புற அந்த விஜய் தொலைக்காட்சி இருக்குங்களா, அந்த தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா இவ சட்டப்படி இந்த அதை வந்து அவங்க வெளியிடாமல் அதை வந்து தடை செய்திருக்கணும். அதை தடை செய்யாமல் எடிட் பண்ணாமல் அந்த சேரி பிஹேவியர் என்ற வார்த்தை 4.5 கோடி மக்களுக்கு போய் சென்றடையக்கூடிய ஒரு வார்த்தையாக இன்றைக்கி அவங்க சென்றடைய வச்சுட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிஆர்பி ரேட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த தொலைக்காட்சி பார்வையாளர்களுடைய அந்த செல்வாக்கு உயரணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோடு இந்த விஜய் டிவி நடந்து கொண்டதுனால அவங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு குற்றவாளி ஆகிறாங்க. இதுக்கான பொறுப்பேற்கிறாங்க. எனவே பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வந்து ஏன் காலந்தாழ்த்தி கொடுத்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் காலந்தாழ்த்தி கொடுக்கணும்னா அவங்க திருந்துவாங்க, கமலஹாசன் கண்டிப்பார், விஜய் நிர்வாகம் பொறுப்பேற்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை கூட பார்க்கும்போது அவங்க திட்டுறதை வந்து பீப் போடுற பீப் சாங் பீப்பு ஒலி போடுறாங்க. அது பீப் ஒலி போடுறாங்கன்னா அவங்க என்ன வார்த்தை போன வார்த்தையை திட்டுறத இதே இப்போது அதே வார்த்தை திட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணிக்கையில் தான் இன்றைக்கி புகார் அளித்தோம். இந்த புகார் அளித்த அடிப்படையில் அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் அவங்கள அழைச்சி இதுக்கான தக்க தண்டனையை பெற்றுத்தரதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கோம்.
இந்த புகார்ல என்ன மாதிரியான கோரிக்கைகள், என்ன மாதிரியான அந்த ரிட்டர்ன் டைப்ல என்ன கொடுத்துருக்கீங்க? ப்ளஸ் வந்து இதே நிலைமை தொடர்ந்தா உங்களோட சார்பாக உங்களோட குடியரசு கட்சி சார்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதா இருக்கீங்க?
இந்திய குடியரசு இப்போ வரைக்கும் வந்து நாங்கள் காவல்துறையை நம்பி புகார் அளிக்க வந்திருக்கோம். காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாளையோ நாளைய மறுநாளோ எங்களுடைய தலைவர் சேக்கு தமிழரசன் அவருடைய ஆணைப்படி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்வோம். மேலும் பார்த்திங்கன்னா இவங்க இதே தொடர்ச்சியாக கொண்டு வந்தாங்கன்னா இந்த சமூகத்தில் பிரித்தாளும் கொள்கையை இவங்க கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் போராட்ட காலத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும். போராட்ட காலத்தில் இறங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க இந்த சமூகத்தில் வாழ தகுதி இல்லாத ஒரு நிலையை கொண்டு வந்துருவோன்னு சொல்லி இதை வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.